கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளிலும் அப்பாவுடைய நன்மையினாலும் கிருபையினாலும் உங்களை ஆசீர்வதித்து முடிசூட்டுவாராக. இன்னைக்கும் அப்பா உங்களோடு கூட இடைப்பட்டு பேச போகிற அப்பாவோட வார்த்தை ஆமோஸ் ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். Amos ninth chapter verse twelve. அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பிப்பேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இவ்வளவு நாட்கள் உங்க லைஃப்ல நடக்கக்கூடாத காரியங்கள் நடந்திருக்கலாம். ஸ்தோத்திரம். நெக்ஸ்ட் நான் என்ன ஸ்டெப்பு போவேன் என்று நீங்க அறியாமல் திணறி கொண்டிருக்கலாம். உங்க லைஃப் இடிந்து போன சூழ்நிலை இருந்திருக்கலாம். இந்நாளிலே அப்பா சொல்றாங்க, உங்களை பார்த்து தான் சொல்றாங்க, விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பேன். உங்க லைஃபை இன்னைக்கு அப்பா சொல்றாங்க, அவர் கையில எடுக்க போகிறார். அல்லேலூயா. இவ்வளவு நாள் உங்க லைஃபை நீங்க நடத்தி கொண்டிருந்தீங்க. இன்னைக்கு உங்க லைஃபை அப்பா அவங்களோட கையில எடுக்க போறாங்க. விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை. சோத்திரம். டாக்டர் சொல்லியிருக்கலாம், அவ்வளவுதான், இனிமேல் எந்த ட்ரீட்மெண்ட்டும் பண்ண முடியாது, எல்லாம் முடிந்ததுன்னு சொல்லியிருக்கலாம். குடும்பத்துல பார்த்தோன்னா கணவன் மனைவி இடையே ப்ராப்ளமா இருக்கலாம். கணவர் இறந்திருக்கலாம், இல்லை மனைவி இறந்திருக்கலாம், கையில குழந்தையோடு கூட இருக்கலாம். சோத்திரம். கணவன் மனைவிக்குள்ள விவாகரத்தாக இருக்கலாம். சோத்திரம். பிரிந்து வாழலாம். இப்படி குடும்பம் இடிந்து போன சூழ்நிலை கூட இருக்கலாம். இன்னைக்கு அப்பா உங்க எல்லாரையும் பார்த்து தான் சொல்றாங்க, நான் இடிஞ்சு போயிருக்கேன், இனி என் லைஃப் திரும்பி எடுத்து கட்டப்படுமா தெரியல, கடன் தலைக்கு மேல போய்விட்டது, எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஸ்தோத்திரம். கடன்காரர்கள் நெருக்கி கொண்டு இருக்கிறாங்க. Next step what I want to do எனக்கு தெரியல, என்ன பண்ணுவேன்னு தெரியாம தேங்கி கொண்டு இந்த காலை நேரத்துல நீங்க பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. ஸ்தோத்திரம். என்னால மூச்சு கூட விட முடியல, எனக்கு அவ்வளோ பாரங்கள் என் இருதயத்தில் அழுத்தி கொண்டு இருக்கிறது என்று சொல்லி நீங்க வேதனையோடு கூட பார்த்து கொண்டு இருக்கீங்க. இன்னைக்கு உங்களை பார்த்து தான் அப்பா சொல்றாங்க, எல்லாம் இழிந்து போச்சு, நீங்க உங்க கையின் பிரயாசத்தினால அப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம்னு பார்த்தீங்க. எங்க அப்பா சொல்றாங்க, உங்க ஃபேமிலியை நான் டேக் ஓவர் பண்ணுகிறேன். அவர் கையில் எடுக்கிறாராம். சோத்திரம். நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைப்பேன். எந்தெந்த லூப் ஹோல்ஸ் இருக்குதோ, எந்த வழியா வந்து உங்க ஆசீர்வாதத்தெல்லாம் தடையா இருந்துச்சோ, சோத்திரம், அந்த லூப் ஹோல்ஸ் எல்லாவற்றையும் அந்த திறப்புகளை இன்னைக்கு அப்பா அடைக்க போறாங்க. அடைத்து அதில் பாழாய் போனதை சீர்படுத்துவேன். சோத்திரம். இன்னைக்கு நீங்க கண்ணீரோடு கூட வேதனையோடு கூட பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. சோத்திரம். இதுக்கு ஒரு முடிவு காலம் வராதா?
ஸ்தோத்திரம். என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் ரொம்ப மோசமா போயிடுச்சு. ஸ்தோத்திரம். இனி அவங்களால எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வராது, இவங்களால என் குடும்பத்துக்கு கெட்ட பேர் என்று சொல்லி நீங்க வேதனையோடு கூட பார்த்து கொண்டிருக்கலாம். ஸ்தோத்திரம். இன்னைக்கு அப்பா உங்களை பார்த்து தான் சொல்றாங்க, நான் சீர்படுத்துவேன் எல்லாவற்றையும், பாழா போன எல்லாவற்றையும் நான் சீர்படுத்துவேன், பூர்வ நாட்கள் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இதை செய்ய போறது யாரு? அப்பா செய்ய போறாங்க. ஏன் இதை செய்ய போறாங்க அப்படின்னா, அப்போஸ்தலர் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம், அப்போஸ்தலர் chapter thirteen verse twenty two. தாவீது அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி, தாவீதை ராஜாவாக அப்பா ஏற்படுத்தினாங்க. ஸ்தோத்திரம். ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அப்பா சொல்றாங்க, என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன். இன்னைக்கு பார்த்து கொண்டு இருக்கிற எல்லோரும் எதேச்சையா நீங்க பார்க்கல, அப்பாவுடைய இருதயத்துக்கு நீங்க ஏற்றவனா இருக்கிறதுனால, ஏற்றவளா இருக்கிறதுனால இன்னைக்கு அப்பா பார்க்க வைக்கிறாங்க. ஸ்தோத்திரம். அதனாலதான் இந்த வாக்குத்தத்தத்தை இன்னைக்கு கொடுக்குறாங்க. இந்த வாக்குத்தத்தத்தை யாரெல்லாம் சுதந்திரிக்கணும்னு சொல்லி அப்பா தீர்மானிச்சிருக்காங்களோ அவங்களதான் என்ன பண்றாங்க, இன்னைக்கு பார்க்க வைத்து கொண்டு இருக்கிறாங்க. ஸ்தோத்திரம். ஏன்னா நீங்க அப்பாவோட இருதயத்துக்கு ஏற்றவனாக ஏற்றவளாக இருக்கிறீங்க. எனக்கு சித்தமானவைகள் எல்லாம் அவன் அவள் செய்வான். ஆண்டவருக்கு பிரியமானதெல்லாம் நீங்க செய்வீங்கன்னு உங்களை அப்பா நம்பி இருக்காங்க. ஸ்தோத்திரம். தினந்தோறும் நான் பைபிள் படிப்பேன், ஜெபம் பண்ணுவேன், அப்பாவுக்கு பிரியமானதை பாவம் செய்ய மாட்டேன், அப்பாவுக்கு பிரியமானதெல்லாம் செய்வேன்னு சொல்லி அப்பா உங்களை என்ன பண்ணியிருக்காங்க, எனக்கு சித்தமானதெல்லாம் செய்வேன் என்று சொல்லி அவனை குறித்து அவளை குறித்து சாட்சியும் கொடுத்தார். ஸ்தோத்திரம். இன்னைக்கு அப்பா உங்களை பார்த்து என்ன பண்றாங்க, சாட்சி கொடுக்குறாங்க. அதனாலதான் இந்த அற்புதத்தை இன்னைக்கு செய்ய போறாங்க. பாழாய் கிடக்கிற எல்லாவற்றையும் ஆண்டவர் சீர்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். நீங்க ஒன்று சாமுவேல் பதினாறு ஏழுல பாத்தீங்கன்னா, ஒன் சாமுவேல் சிக்ஸ்டீன் செவன்ல பாத்தீங்கன்னா, மனுஷன் பாக்குற மாதிரி நான் பார்க்க மாட்டேன். ஸ்தோத்திரம். மனுஷன் பைக்கை பார்ப்பாங்க, காரை பார்ப்பாங்க, நீங்க கையில வச்சிருக்க போனை பார்ப்பாங்க, நீங்க கட்டியிருக்க வாட்சை பார்ப்பாங்க. ஸ்தோத்திரம். மனுஷன் பார்க்குற மாதிரி நான் பார்க்க மாட்டேன். மனுஷன் உங்க முகத்தை பார்ப்பான், ஆனா நான் உங்க இருதயத்தை பார்ப்பேன் என்று சொல்லுகிறேன். நீதிமொழிகள் இருபத்தி மூணு இருபத்தாறுல பாத்தீங்கன்னா கூட சொல்றாங்க, என் மகனே என் மகளே உன் இருதயத்தை எனக்கு தான், என் உன்னுடைய இருதயம் தான் எனக்கு வேணும், அது தந்தா போதும், மிச்சத்தை நான் பார்த்துக்கொள்வேன். அதிலே பதினெட்டாம் வசனத்துல சொல்ற, நிச்சயமா முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இப்பொழுது நாம் கல்வாரி சிலுவை நோக்கி பார்க்கலாம். ஸ்தோத்திரம். அப்பாட்ட உங்க இருதயத்தை கொடுத்துருங்க. அப்பா உங்களுக்கு பிரியம் இல்லாத இனி எதுவும் நான் செய்ய மாட்டேன். இரவும் பகலும் உங்க பைபிளை டைம் கிடைக்கும் போதெல்லாம் நான் பைபிளை படிப்பேன், உங்களையே நான் தியானிச்சுட்டு இருப்பேன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு பொருத்தனை செய்யுங்க. ஆண்டவர் எல்லாவற்றையும் சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணலாமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்திலும் நீங்க உங்க பிள்ளைகளோடு கூட பேசியிருக்கீங்கப்பா, அதற்காக ஸ்தோத்திரம். சர்வ வல்லமுள்ள தேவன், இன்னைக்கும் அப்பா நீங்க அவங்க வாழ்க்கையில பாழாய் போனது, இடிந்து போனது எல்லாவற்றையும் சீர்படுத்துகிற தேவனாக இருக்கிறேன். நீங்க சொன்னது போல அவங்க வாழ்க்கையில எல்லாம் முடிந்தது என்று சொல்லி இருக்கலாம்ப்பா. அதை மாற்ற நீர் வல்லமை உடையவராக இருக்கிறீர். டாக்டர்கள் முடிந்து விட்டது, இனி ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி கைவிரித்து இருக்கலாம். நீங்க அற்புதத்தை செய்ய வல்லமை உடையவராக இருக்கிறீர். Thank you Jesus. இப்பொழுதே உங்களுடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலேயும் ஒவ்வொரு வீட்டிலும் thank you Lord. இப்பொழுது உம்முடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. அற்புதங்களை செய்கிற வல்லமை, அதிசயங்களை செய்கிற வல்லமை, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை. சோத்திரம். Thank you Lord. குடும்பத்துல கணவன் இல்லையே, மனைவி இல்லையே, சோத்திரம். பிள்ளைகள் கீழ்ப்படியவில்லையே, பிள்ளைகளோட எதிர்காலம் என்ன ஆகுமோ, அவங்க ஒழுங்கா படிப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லி அவங்க எதிர்காலத்தை குறித்து கலங்கி திகைத்து கொண்டு இருக்கிறீங்க. சோத்திரம். பிள்ளைங்க நாளைக்கு என்ன செய்வாங்க என்று சொல்லி வேதனையோடு கூட நீங்க பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. உங்களை பார்த்து தான் அப்பா சொல்றாங்க. ஸ்தோத்திரம். எல்லா பாழாய் போனதையும் நான் மீண்டுமாய் திரும்ப கட்ட போகிறேன். Thank you Jesus, thank you Lord. கடன் பிரச்சனை, போராட்டம் எல்லாவற்றையும் thank you Lord, எல்லாவற்றையும் மாற்ற அப்பாவுக்கு வல்லமை உண்டு. அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறார். இந்த காலை நேரத்துல எல்லாம் தலைகீழாய் மாறுகிறது. ஒருத்தர் ரெண்டு பேருக்கு அல்ல, பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் ஏசப்பா இந்த அற்புதத்தை செய்து கொண்டிருக்காங்க. Thank you Lord, thank you Lord, thank you for the deliverance Lord. உம்முடைய வல்லமை ஒவ்வொரு குடும்பத்திலும் இறங்குகிறதற்காய் இறங்குகிறதற்காய் thank you Lord. நீர் கொடுக்கிற இந்த விடுதலைக்காய் ஸ்தோத்திரம். அவர்களை எந்த பிரச்சனை தலைக்கு மேலே சென்று கொண்டிருக்கோ எல்லாவற்றையும் இந்த நேரத்தில் நீர் மாற்றி போடுகிறீர் ஐயா, மாற்றி போடுகிறீர். வேலை இல்லாமல் கஷ்டப்படுகிற ஒவ்வொருவருக்கும் தேவாதி தேவன் உமக்கு சித்தமான நல்ல வேலையை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கிறீர். அவர்களுடைய எல்லா பாரத்தையும் நீர் எடுத்து போடுகிறதுக்காய் இப்பொழுதே நீர் இந்த அற்புதத்தை செய்ததுக்காய் இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரம் அவர்களோடு கூட இருந்து குடும்பத்தை ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதா, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அப்பாவுடைய வார்த்தையை கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படும். God bless you. Praise the Lord.